ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கைக்காய் சாம்பார் தான். யாருக்கெல்லாம் முருங்கைக்காய் சாம்பார் வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் வந்து ரெகுலர் பேசிஸில் வந்து ரெகுலராக சாம்பார் தாங்க செய்வேன். சாம்பாரில் வந்து முருங்கைக்காய் இருக்கும், இல்லை முள்ளங்கி இருக்கும், கத்திரிக்காய் இருக்கும். ஸோ எல்லா காயுமே சொரக்காய், பீக்கங்காய் எல்லாமே வந்து மேக்ஸிமம் நான் வந்து பருப்பில் தாங்க சேர்த்துப்போம். ஸோ இப்போ காய்ங்க சேர்க்குறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் காய் சேர்த்துக்கோங்க. வாங்க எப்படி சமைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு வானல் வச்சுக்கோங்க, எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்காங்க. அப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு வந்து தாளிச்சிக்கலாங்க. பாருங்கள், கடுகு உளுத்தம் பருப்பு வந்து ஒரு 1/2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை தக்காளி பழம்லாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது முருங்கைக்காய். யாருக்கெல்லாம் வந்து முருங்கைக்காய் பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். முருங்கை மரம் மேக்ஸிமம் ஒரே ஒரு செடி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கீரை, காய், பூ எல்லாமே கிடைக்குங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கார்டனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். முருங்கை மரம்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் வந்து ஒரு 3 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், முருங்கைக்காய் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. வெங்காயம் தக்காளி வந்து சேர்த்தாச்சு. சாரி, வெங்காயம் கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கேன். அது நல்லா எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணி விடுங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மஞ்சத்தூள் நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா வதங்கி வரும். பாருங்கள், வெங்காயம் நல்லா எண்ணெயிலே வதங்கிடுச்சு அப்படின்னா அப்புறமா வந்து நம்ம காய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், யாருக்கெல்லாம் முருங்கைக்காய் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். முருங்கை சாம்பார்லாம் அடிக்கடி வைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் முருங்கைக்காய் சாம்பார் வந்து செய்வேங்க. ஆனால் சாப்பிடவே எனக்கு சரியான சோம்பேறித்தனம். ஸோ சாப்பிட மாட்டேன் காயெலாம். சாம்பார் மட்டும் அந்த டேஸ்ட்டு சாப்பிட்டுப்பேன். பாருங்கள், மஞ்சத்தூள் சேர்த்தாச்சா. அடுத்து வந்து நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து எண்ணெயிலே வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் காய் சேர்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் சாப்பாட்டில் வந்து காய்ங்க சேர்த்துக்கோங்க. நிறைய காய் சேர்த்துக்கிற அளவுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. வதங்கிட்டுருக்குது பாருங்கள். நல்லா எண்ணெயில் வந்து நல்லா வதங்கிட்டோம். நீ ஷார்டன் பண்ணி கூட கொடுக்கலாங்க. நான் ஏன் லாங் டேர்மாக கொடுக்குறேன்னா ஒரு 8 மினிட்ஸில் பாருங்கள் சாம்பாரே ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் செய்கிறது ரொம்ப கஷ்டம், லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. பாருங்கள், என்னோடய டைமிங்கே எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். 8 மினிட்ஸ் 48 செகண்ட்ஸ் தான் வந்திருக்கு. பாருங்கள், நல்லா வதங்கிச்சா. இப்போ வந்து முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது முருங்கைக்காய். நம்ம தோட்டத்துலேயே வந்தது தான், நம்ம மரத்தில் வச்சது தான். 30 ரூபாய் கொடுத்து ஒரு செடி வாங்கிட்டு வந்து வச்சேங்க. இப்போ வேணுன்ற அளவுக்கு காய் வந்து முருங்கை காய் கிடைக்குது, கீரை கிடைக்குது. முருங்கை பூ வேணுன்னா பொரியல் பண்ணிக்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது வந்து எதுனா வாழை மரம், தென்னை மரம், முருங்கை மரம். ஸோ 3 மரமும் வந்து வளர்த்தீங்க அப்படின்னா எதுவுமே வேஸ்ட் ஆகாதுங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுங்கள். சின்ன சின்ன மரம் செடி கொடி வளர்த்து உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அளவுக்கு எல்லாமே கடையிலே வாங்கிக்க வேண்டாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலே வளர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு சமைக்க தேவையான காய்கறிங்க, கீரைங்கள்லாம் வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கல் உப்பு வந்து சேர்த்துருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் சாப்பாட்டுங்களை வந்து கல் உப்பு சேர்த்துக்காங்க. கல் உப்பு சேர்த்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்கள், கல் உப்பு சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து வதங்கி வரட்டுங்க. கல் உப்பு கரைய கரைய நல்லா காய் வந்து நல்லா வதங்கி வரும். இந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. முருங்காவுடைய டேஸ்ட் வந்து அந்த பருப்பு சாதத்தில், பருப்பு சாம்பாரில் வந்து இறங்குச்சு அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காய் கூடவே வந்து தக்காளி பழமும் சேர்த்துக்கிட்டேன். தக்காளி பழம் அப்புறமா முருங்கைக்காய் ரெண்டுமே ஈக்குவலாக ஈவனாக நல்லா குக் ஆச்சு அப்படின்னா தக்காளி பழம் வந்து இருக்கிறதே தெரியக்கூடாதுங்க. அந்தளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுன்னா சீக்கிரம் வெந்து வந்துடும். சாப்பிடவும் திட்டு திட்டாக அதாவது தக்காளி பழமாக தெரியாது, பீஸ் பீஸாக தக்காளி பழம் தெரியும். ஸோ அதனால் நல்லா முடிஞ்ச வரைக்கும் எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிவிடுங்க. காய், தக்காளி பழம், தக்காளி பழமே தெரியாத அளவுக்கு. பாருங்கள், நல்லா தக்காளி பழம் ஃப்ரை பண்ணுங்கள். உப்பு நம்ம கல் உப்பு சேர்த்து, எந்த உப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, இருந்தாலும் கல் உப்பு வந்து சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. பாருங்கள், நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். தக்காளி பழம் வந்து தெரியாத அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆச்சு அப்படின்னா காயுமே நல்லா அந்த அந்த மசாலாலாம் இறங்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பாருங்கள், தக்காளி பழமும் காய் நல்லா வதங்கி வருது. நல்லா முடிஞ்ச வரைக்கும் டைம் எடுத்து வதக்குனீங்க அப்படின்னா சீக்கிரம் வெந்து வந்துடும். அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன். அப்புறமா 2 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள், இங்கே குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா சாம்பார் தூள் அப்படின்னு சொல்லலாம், அதை நான் சேர்த்துக்கோங்க. சாம்பார் தூள் சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டு அந்த மசாலோட பச்சை வாசனை போகணும். ஸோ மசாலோட பச்சை வாசனை போயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து புளி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி பாருங்கள், நல்லா மசாலா இறங்கிடுச்சா? இதே அளவு கூட அங்கே போதுங்க. கொஞ்சம் ட்ரையாகவே ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா இந்த அளவு சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா புளிக்குழம்பு மாதிரி செய்யலாம். இப்போ வந்து புளி கரைச்சி ஊற்றி நம்ம கெட்டியாக செஞ்சோம் அப்படின்னா அது பேர் புளிக்குழம்பு, அதுவும் சூப்பராக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா அடுத்த ஸ்டெப் தான் அந்த பருப்பு சாம்பார் வந்து பருப்பு வந்து குக்கரில் எடுத்து நம்ம இது சேர்த்துக்கிறது. நான் மேக்ஸிமம் பருப்பு சாம்பார் தாங்க செய்வோம். ஸோ அது வந்து நல்லாயிருக்கும் ரைஸ்க்கு, டிஃபனுக்கு அது எல்லாமே. குக்கரில் வந்து பருப்பு நம்ம ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி வச்சு நான் குக்கரில் சேர்த்துக்கிறேன். அதில் வந்து பருப்புலேயே வந்து மஞ்சத்தூள், பூண்டு அது எல்லாமே சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஈவனாக குக் ஆகிடும். பூண்டுலாம் கரைஞ்சிரும் பாருங்கள். மேக்ஸிமம் பாருங்கள், நல்லாவே பருப்பு நல்லா குழஞ்சி வந்துச்சுன்னா தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். பருப்பு நல்லா வெந்து வரணுங்க. இப்போ வந்து நம்ம வந்து புளி தண்ணி சேர்க்கணுங்க. லாஸ்ட்டாக வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பருப்பில் வந்து காயெல்லாம் நல்லா ஈவனாக குக் ஆகட்டும்.
பாருங்கள், நல்லா ஊற்றி கிளறி விட்டுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் தக்காளி பழம் தெரியாத அளவுக்கு வதக்கிட்டோம் அப்படின்னா தக்காளி பழம் தெரியாதுங்க. பாருங்கள், காயோடு சேர்த்ததுனால பாருங்கள் ஓரளவுக்கு நல்லாவே ஃப்ரை ஆகிடுச்சு. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் பாருங்கள் மேக்ஸிமம் திக்காக இருக்குங்க. இது குழம்பு ஆக ஆக கொதிச்சு வந்துச்சுனாவே லாஸ்ட்டாக நல்லா திக்காகிடும். இப்போ வந்து நம்ம புளி வந்து சேர்த்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி பாருங்க எடுத்திருக்கேன். அது 2 டைம் கழுவி ஊற்றிட்டு அப்புறமா வந்து அரைச்சிட்டு அப்புறமா வந்து புளி கரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், மேக்ஸிமம் நான் வந்து பருப்பு சாம்பார் தாங்க செய்வேன். முடிஞ்ச வரைக்கும் பருப்பு சாம்பார் வந்து சேர்த்துக்கோங்க. டிஃபனுக்கு நல்லாயிருக்கும். தோசை, இட்லி, சப்பாத்திக்கு, ரைஸ்க்கு, ஒயிட் ரைஸ்க்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். புளி தண்ணி வந்து சேர்த்தாச்சு பாருங்கள். நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இது வந்து புது புளின்றதுனால தான் அந்த கலரில் இருக்குது. பழைய புளியாக இருந்தால் கருப்பு கலரில் இருக்கும். ஸோ புது புளி தாங்க சேர்த்துருக்கேன். நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்குது பாருங்கள். நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா ஓப்பன்லேயே வச்சு தாங்க சமைப்பேன். காய்களை பொறுத்த வரைக்கும் ஃப்ரை பண்ணி தாளித்து விட்டோம் அப்படின்னா ஓப்பன்லேயே வந்து சீக்கிரம் வெந்து வந்துடும். பாருங்கள், அந்த குழம்பு நல்லா வெந்து அந்த காய்ங்கள்லாம் வெந்து வந்துச்சுனாவே சுண்டி வந்துடும். அந்த டேஸ்ட் அந்த பதம் சரியாக போயிடும். லாஸ்ட்டாக வந்து நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு லாஸ்ட்டாக தாளித்து விட்டுக்கலாம். அது வந்து வடகம் போட்டு தாளித்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வடகம் வந்து லாஸ்ட் இயர் பிடிச்சதுங்க. 2 வருஷம் ஆகிடுச்சு. மம்மி பிடிச்சது தான் கொடுத்தாங்க. ஸோ அது தீந்துடுச்சு. இந்த வருஷம் நான் வடகம் பிடிக்குமோ, ஸோ வடகம் பிடிக்கும் போது வீடியோ எடுக்கிறேன், அது எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு. ப்ராப்பராக அதோட அளவு தெரியாதுங்க. அதனால தான் நான் இந்த வருஷம் செய்யலை. ஸோ அம்மா கிட்ட தான் போய் செஞ்சு கற்றுக்கணும். இந்த வருஷம் நான் செய்யும் போது உங்களுக்கு வந்து வீடியோ எடுக்கிறேங்க. வீடியோ எடுத்து அது ஒரு லாங் ப்ராசஸ் தாங்க. ஒன்றும் இல்லை, அது க்ளீனிங் வேலை. ஃபஸ்ட்டே வந்து க்ளீன் பண்ணி நம்ம வந்து அதை அரைச்சிட்டு வந்து பவுட்ரு இது உருண்டை பிடிச்சி வச்சிடணுங்க. மறுபடியும் ரெகுலராக அதை வந்து வெயிலில் காய வச்சு எடுத்து வைக்கணும். தெரியாமல் மறந்து விட்டுட்டோம் அப்படின்னா மழையில் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா ஃபுல்லாக நாசமாயிடுங்க, வேஸ்ட்டாக போயிடும். ஒரு டைம் அப்படி தான் எங்கள் அக்கா வந்து மழையில் விட்டுட்டு தெரியாமல் வடகம் ஃபுல்லாக தண்ணி அந்த பாத்திரத்து நிறைய நிரம்பிருச்சு. அப்புறம் ஃபுல்லாகவே வேஸ்ட் ஆகிடுச்சுங்க. ஸோ அந்த மாதிரி ரிஸ்க்கான வேலைங்கள்லாம் இருக்குது. ஸோ பாருங்கள், முருங்கைக்காய் சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு. யாருக்கெல்லாம் முருங்கைக்காய் சாம்பார் பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் கைஸ். Thank you. பாருங்கள், சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒயிட் ரைஸுக்கு சூடாக ரைஸ் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ யாருக்கெல்லாம் பிடிக்கும், அடிக்கடி செய்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன சாம்பார் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். முருங்கைக்காய் போட்டு பிடிக்குமா இல்லை முள்ளங்கி கத்திரிக்காவான்னு மறக்காமல் கமெண்ட்.